ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸில் கேரண்டியில் ஒரு டாலர் செயின் காம்போ தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் லூப் டாலர் மாதிரி, டாலர் செயின் மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் மிக்சடாக பார்க்கலாம். எல்லாமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபருங்க. நல்ல ஒரு மெகா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். எல்லாமே கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம காம்போவில் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 இன்ச்சஸ் வந்துருங்க. ஓவல் ஷேப் செயின், ஐம்பொன்னில் கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு செயின் கலெக்ஷன்ஸ். இதில் டாலர் பார்த்திங்கன்னா பெண்டன், சிங்கிள் லூப் பெண்டன் ரொம்ப அழகாக இருக்குங்க. ரூபியும் எம்ரால் ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இந்த செயினுக்கு மேட்சிங்காக நம்ம ஸ்டட்டுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க்கு, அதுக்கு மேட்சிங்காகவே உங்களுக்கு ரிங்குமே வந்துடும். இது செட்டாக நம்ம செட்டாக வியர் பண்ணிக்கலாம். மேட்சிங்காக உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு இயரிங், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். இந்த காம்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் மெகா ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மேலே இருக்க இந்த செயின் மட்டுமே நம்ம 24 இன்ச்சஸில் 500க்கு மேலே மூவ் பண்ணுவோம். 500 கேரண்டி செயின். இந்த டாலர் உங்களுக்கு மேட்சிங்காக அந்த ஏடி ஸ்டோன்ஸில் குட்டி ஜிமுக்கால உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏடி ஸ்டோன்ஸில் நல்ல ஒரு ரிச் லுக் மேட்சிங்காக உங்களுக்கு இந்த ரூபி செட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. 720 மட்டும்தான். இந்த காம்போ பிடிச்சிருக்கவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி 720 ரூபாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம காம்போவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு single loop dollar peacock pattern ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் பேட்டர்ன், ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி. செயின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டி செயின் தான். அரும்பு செயின் சொல்லுவாங்களே கேரளா பேட்டர்னில், அந்த மாதிரி செயின். இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அரௌண்ட் 26 இன்ச்சஸ் மேலே வந்துடும் லென்த் வைஸ் பார்த்திங்கன்னா. இதுக்கு மேட்சிங்காக நம்ம ஜிம்கா கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. இந்த பீகாக்கில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி இந்த ஜிம்காலையும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வரும். உங்களுக்கு நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு க்யூட்டான ஒரு ட்ரெடிஷ்னல் ஜிம்கான்னு சொல்லலாம். மேட்சிங்காக இதுக்கு இயரிங்குமே கொடுத்துருக்கோம், ரிங்குமே கொடுத்துருக்கோங்க. பஞ்சலோகத்தில் நல்ல ஒரு அதுக்கு ரூபி ஸ்டோன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ரிங்கு கொடுத்துருக்கோம்.
எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு கிறிஸ்மஸ் ஆஃபர். இந்த காம்போ பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இது நான் ப்ளேஸ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த காம்போ யார் யாருக்கு பிடிக்குதோ அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் பட்டை செயின். இந்த செயினை நம்ம 550 600 மூவ் பண்ணுவோங்க. ஐம்பொன்னில் கேரண்டி செயின், பீகாக் பெண்டன்ட்டோடு வரும். இங்கே பீகாக்கில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ரூபியில் ஜிமிகா கலெக்ஷன்ஸ், பியோர் பஞ்சலோக ஐம்பொன் ரிங் ரூபியில் உங்களுக்கு வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க 750 மட்டுமே. இந்த மூணு ப்ராடக்டோட விலை 750 ரூபா மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து இந்த காம்போவை புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வர காம்போ பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் தான். கேரண்டியில் வர ஒரு டாலர் செயின், ரூபி ஸ்டோன்ஸும் ஒயிட் ஸ்டோன்ஸும் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் நல்ல சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் செயின், நம்ம கேரண்டி செயின், நம்ம எப்பயுமே கொடுக்குற ஐம்பொன்னில் guarantee chain, box cutting chain ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும் உங்களுக்கு இந்த செயின். இதுக்கு மேட்சிங்காக நம்ம இயரிங் கொடுத்துருக்கோம். அந்த ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரியே உங்களுக்கு மேட்சிங் இயரிங், ஒயிட் வித் ரூபியில் வரா மாதிரியான மேட்சிங் இயரிங்கும் கொடுத்துருக்கோம். சேம் இது உங்களுக்கு மேட்ச் ஆகும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு உங்களுக்கு ரிங்குமே வருதுங்க. நல்ல கோல்டு லுக்கில் உங்களுக்கு ரிங் வருது. கோல்டு ஃபினிஷிங்ஸ் நம்ம 916 தான் நம்ம போய் ரிங் எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு ரிங்கு வந்துடும். இந்த காம்போ ப்ளேஸ் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கிடைக்கிது. இந்த செயின் மட்டுமே 550 இல்லாமல் வாங்க முடியாதுங்க. ஐம்பொன்னில் கேரண்டியில் ஒரு 26 இன்ச்சஸ் லாங் எட்டுப்புடி செயின் சொல்லுவாங்கள்ல, சேம் அதே மாதிரியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு மேட்சிங்காக இயரிங், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு ரிங் கலெக்ஷன்ஸுமே வந்துடும். ஒரு செட்டாக நம்ம ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். கோல்டு ஃபினிஷிங்ஸ் இயரிங்ஸ் கொடுத்துரும். இந்த காம்போ உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வரும். நல்ல அழகான ஒரு க்யூட்டான கேரண்டியில் டாலர் செயின், அதுக்கு மேட்சிங்காக கேரண்டி இயரிங் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஹார்ட் ஷேப்பில் ரிங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சேம் உங்களுக்கு 750 மட்டும்தாங்க இந்த காம்போவும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 ரூபா மட்டும்தான். லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம கொண்டு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு பீகாக்கில் டாலர் செயின். சூப்பராக இருக்குங்க இந்த finishings, real gold finishings. Offer price தாங்க இது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கட்டிங்ஸ் ஒர்க்கோட சூப்பராக இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு 1 கிராம் மாடல் இது. நல்ல ஒரு ஓவல் ஷேப், உங்களுக்கு அரௌண்ட் 26 இன்ச்சஸ் வந்துடும் லென்த் மட்டுமே. நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங், அச்சு அசல் தங்கத்தில் இருக்க மாதிரி. 1 கிராம் மாடலில் நீங்கள் செயின் கலெக்ஷன்ஸ் வாங்கினீங்கன்னா எப்படி ஒரு குவாலிட்டியாக இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்குமே ஜிம்கா கலெக்ஷன்ஸுமே வந்துடும். அடுக்கு ஜிம்கா கொடுத்துருக்கோம். இதுக்கு அழகான ஒரு பேர்ல் ரிங் வருதுங்க உங்களுக்கு. இந்த காம்போவில் ஒரு பேர்ல் ரிங்குமே வரும். நான் செட்டாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த காம்போ பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா 8 புடியில் 26 இன்ச்சஸ் 1 கிராம் மாடலுங்க இது. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பேட்டர்ன் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸில் அடுக்கு ஜிம்கா கொடுத்துருக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செயின்மே உங்களுக்கு நல்ல குவாலிட்டி கேரண்டியில். ஜிம்காவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் ஜிம்கா, நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு நல்ல அடுக்கு ஜிமிக்கா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேர்லில் உங்களுக்கு ரிங், ஐம்பொன் ரிங் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. இது 1 கிராம் செயின்றதுனால கொஞ்சம் ரேட் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். 899 மட்டும்தாங்க இந்த காம்போ. நல்ல ஒரு கேரண்டி ஐம்பொன்னில் ஜிமிக்கா. நீங்கள் இந்த செயினே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1100 இல்லாமல் வாங்க முடியாதுங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ், கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு டாலர் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன். இது எல்லாமே கேரண்டி செயினுங்க. நீங்கள் நம்பி வாங்கலாம். 8 புடியில் ஐம்பொன்னில் நம்ம ஃபேஷன்ஸில் நிறைய பேர் செயின் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம குவாலிட்டி பற்றி உங்களுக்கு தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். Heart shape S model chain சொல்லுவாங்க, ஆப்பிள் செயின். லாஸ்ட்டாக வர காம்போ இது தாங்க. இது உங்களுக்கு 26லேருந்து 28 இன்ச்சஸ் வந்துடும் உங்களுக்கு இந்த ஹார்ட் ஷேப்போடு சேர்க்கும்போது. இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான ஒரு இயரிங் கொடுத்துருக்கோம். நான் காம்போவே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு 2 ரிங்கு ஆட் ஆகுங்க. இந்த காம்போவில் ஆஃபருக்காக உங்களுக்கு 2 ரிங் கொடுத்துருக்கோம்.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பஞ்சலோக ரிங் தான். இது 26 இன்ச்சஸில் ஆர் ஷேப்பில் உங்களுக்கு செயின் மேட்சுங்க. சூப்பரான ஒரு ஸ்டட்டு கேரண்டியில் பஞ்சலோகம். உங்களுக்கு ரிங்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கலர் கையில் போட போட தொடங்குங்க. பியோர் ஐம்பொன் பஞ்சலோக ரிங்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 750 மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 ரூபா மட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.